ربك الأعلى الذي خلق فسوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே என் சஹாபாக்கள் எல்லாம் நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்ற ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு தவறான செய்தியை பற்றி நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை Quran ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் தான் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடுகிறானே தவிர வஹி இல்லாத எந்த மனிதரையும் பின்பற்றுமாறு அல்லாஹ் கட்டளையிடவில்லை என்பதற்கான சான்றுகளை பார்த்தோம். சஹாபாக்கள் எத்தனை விஷயங்கள்ல அவர்கள் சாதாரண செய்திகளை கூட அறியாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கான பல சான்றுகளையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக திருக்குரான், திருக்குரான்ல எந்த சந்தேகமும் வரக்கூடாது. நூத்தி பதினாலு சூறா இருக்குன்னு நம்ம வழங்கி வைத்திருக்கிறோம். இந்த நூத்தி பதினாலு Quran உடைய அத்தியாயங்கள்ல கடைசி அத்தியாயங்கள் ரெண்டு இருக்கு பாருங்க, நூத்தி பதிமூணு நூத்தி பதினாலு. குல் அவுது பிரபில் ஃபலக்கு, குல் அவுது பிரபின் நாஸ். இந்த ரெண்டு அத்தியாயங்களும் Quran ல உள்ளது இல்லை அப்படின்னு எல்லாம் சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. சஹாபாக்கள் யாரை வேண்டாலும் பின்பற்றலாம்னு சொல்றாங்கல்ல, ஒரு சஹாபி சொல்றாரு, இப்னு மசூத் என்ற சஹாபி சொல்றாரு, Quran ல வந்து நூத்தி பன்னெண்டு தான் Quran உடைய சூரா, இந்த நூத்தி பதிமூணு நூத்தி பதினாலு இருக்கு பாருங்க, அது வந்து Quran கிடையாது, அது Quran ல சேர்ந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இப்னு மசூத் அவர்கள் சொல்றாங்க. அவங்க எழுதி வைத்த Quran உடைய ஏட்டுல வந்து இந்த ரெண்டு எழுதவும் இல்லை. அவங்க Quran ஐ எழுதக்கூடியவராக இருந்தாங்க, வஹி எழுதக்கூடிய ஒரு சஹாபியா இருந்திருக்கிறாங்க. இது நீங்க முஸ்னத் Ahmed ல இருபதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலாவது Hadhees லையும் இருபதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது Hadhees லையும் பார்க்கலாம் Ahmed உங்கிற நூல்ல. இதுல என்ன வருதுன்னு கேட்டா, இப்னு மசூத் அவர்கள் வந்து தங்களுடைய Quran பிரதிகளில் இந்த ரெண்டு சூறாவை எழுதி வைக்கவும் இல்லை. அது Quran ல உள்ளதுல சின்ன ஒரு துவா, அவுது பிரபில் பழக்கு என்பது ரசூலுல்லாஹ் செஞ்ச ஒரு துவா தானே தவிர அது அல்லாஹ்ட்டிருந்து வந்த Quran வேதம் கிடையாது அப்படின்னு மறுத்திருக்கிறார். இப்ப சஹாபாக்கள்ல யாரை வேணாலும் பின்பற்றினா நேர்வழி பெறலாம்னு சொல்றாங்களே, இந்த சஹாபி இப்ப நம்ம பின்பற்றிக்கிட்டு நூத்தி பன்னெண்டு சூறான்னு சொன்னா நேர்வழி பெற முடியுமா? இது ஒரு சஹாபி தானே சொல்றாரு. சஹாபாக்கள் யாரை யாரை பின்பற்றினால் நேர்வழி அடைவீங்கன்னு சொல்றாங்க. அந்த செய்தி உண்மையா இருந்தால் ஒருத்தர் வந்து இந்த ரெண்டு சூறாவும் Quran ல உள்ளது இல்லைன்னு இப்ப சொல்றாரு.
அவரு சரியான பாதையில் இருக்க ஒத்துக்கிறோமா? யாராவது சொல்லுவோமா? ஷாஃபில சொல்லுவாங்களா? ஒரு ஹனபி மதபுல சொல்லுவாங்களா? அல்லது இந்த புது சலபி கூட்டம் இருக்காங்க இவங்க சொல்லுவாங்களா? எப்படி நூத்தி பன்னெண்டு நூத்தி பன்னெண்டு சொல்லலாம், சொல்லிக்க. நூத்தி பதினாலு வேணாலும் சொல்லிட்டு போ, நூத்தி பன்னெண்டு சூறான்னு வேணாலும் சொல்லிட்டு போ, என்ன ரெண்டு ஒரு சஹாபி சொல்லிட்டார்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்னு மசூத் அவர்கள் சொன்னார்கள் சொன்னா அவங்கள எல்லாம் குற்றம் முடிக்க மாட்டான். ஏனென்றா முறைப்படுத்தி புக்காக்கி இதான் Quran என்று தொகுத்து வெளியிடப்படாத ஒரு காலம். அவங்கவுங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டதை எழுதி வைத்தார்கள். அதுல இவர் ரெண்டு மிஸ் பண்ணியிருப்பார், அவர் எல்லாம் குற்றம் முடிக்க மாட்டான். நம்ம சஹாபாக்களை மதிக்கிறோம், அவங்க மீது பழி சுமத்தல. ரெண்டு சூறா இல்லைன்ட்டார், அதனால நரகத்துக்கு போவார் நம்ம சொல்றோமா? இல்ல. அவருக்கு அன்றைய கால சூழ்நிலையில நாம இருந்திருந்தா கூட ரெண்டு பேரும் இப்படி இருந்திருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நாம வாழ்ந்திருந்தா கூட நம்மள ரெண்டு சூறா இல்லைன்னு இருப்போம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்ல எழுதி வைக்கிறாங்க. அன்னைக்கு ஆப்சென்டா இருப்பார் இவரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத சொல்ற அன்னைக்கு இந்த ரெண்டு சூறாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு சொல்லி காட்டினார்களோ அன்னைக்கு அவர் வராம இருந்திருப்பாரு, அவர் எழுதாம இருந்திருப்பாரு. அப்படி நம்ம எடுத்துக்கொண்டு போகணுமே தவிர அவர்களை வந்து நம்ம பழி சுமத்த மாட்டோம், குற்றம் சுமத்த மாட்டோம். அதே நேரத்தில் பின்பற்றுவோமா? அதான் கேள்வி. சஹாபாக்களை மதிக்கிறது என்பது வேறு, அவங்களை பின்பற்றுறது என்பது வேறு. நம்ம மதிக்கிறோம், இன்னைக்கு மதிக்கிறோம். இவ்வளவு பெரிய டேஞ்சரான ஒரு கருத்தை இன்னைக்கு ஒருத்தர் சொன்னா நடக்கிறது வேற. இன்னைக்கு ஒரு ஆள் எதிர்த்து ஒரு பெரிய உலமா Quran ல வந்து ரெண்டு சூறா இல்லைன்னு சொன்னா விடுவோமா? விட மாட்டோம். இன்னைக்கு ஒருத்தர் சொன்னா விட மாட்டோம். அன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் விட்டுருவோம், விமர்சிக்க மாட்டோம், அவர் குற்றம் சுமத்த மாட்டோம். ஆனால் என்ன சொல்லுவோம்? இதை நாங்கள் பின்பற்ற முடியாது, அவர் ஏதோ தப்பா சொல்லியிருக்கிறார், அந்த காலத்துல உள்ள முறையில அவருக்கு ஏதோ தகவல் கிடைக்கவில்லை அப்படின்னு எடுத்துக்கொள்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரியான Quran ல உள்ள ஒரு முக்கியமான விஷயத்தில் கூட சஹாபாக்களுக்கு தவறு ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் யாரை வேணாலும் எப்படி நம்ம பின்பற்ற முடியும்? சஹாபாக்களை யாரை வேணாலும் பின்பற்றுங்கன்னா தப்புலாம் வந்திருக்குதே. அப்ப தப்பும் ரைட்டும் கலந்திருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் யாரை வேணாலும் பின்பற்றுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி இருப்பாங்க? இது சிந்திச்சு பார்த்தால் நமக்கு விளங்கிவிடும். அதே மாதிரி இந்த புரிந்து கொள்ற விஷயங்கள் இருக்குல்ல, ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் நம்மள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ரசூலுல்லாஹ் எந்த மக்களுக்கு சொன்னாங்களோ அவங்க மாதிரி அடுத்த சமுதாயம் புரிஞ்சுக்கிற முடியுமா? அவங்க தான் கரெக்டா புரிஞ்சுக்கிடுவாங்க என்றெல்லாம் சொல்லக்கூடிய காட்சி, அதெல்லாம் நியாயப்படுத்துறது. சஹாபாக்கள்ல யாரை வேண்டாலும் பின்பற்றலாம் என்று வாதம் பண்ணக்கூடியவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தவர்கள் வந்து அந்த சுச்சுவேஷன் எல்லாம் வழங்கினவங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நமக்கு புரியாது அப்படின்னு எல்லாம் ஒரு வாதம் சொல்வார்கள். அவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு சில உதாரணம் சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, Quran ல ஒரு வசனம் சொல்றான், நோன்பு பத்தி சொல்ற வசனம் இருக்கு பாருங்க. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அப்யலு மினல் ஹைத்தில் அஸ்வதி, வெள்ளை கயிறிலிருந்து கருப்பு கயிறு தெளிவாகிற வரைக்கும், வெள்ளை கயிறிலிருந்து கருப்பு கயிறு தெளிவாகிற வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. இந்த வசனம் இறங்கின உடனே சில சஹாபாக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, படுக்கிற தலைவாணி இருக்கிற தலைவாணிக்கு பக்கத்துல ஒரு கருப்பு கயிறும் வெள்ளை கயிறும் வச்சுட்டு படுப்பாங்க.
எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. கருப்பு கயிறு எது வெள்ளை கயிறு இருட்டுல இருந்துகிட்டு இது கருப்பு கருப்பா தெரியணும், வெள்ளை வெள்ளையா தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருப்பு கயிறு வெள்ளை கயிறு எடுத்து வச்சு தலைமாட்டில் வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி பாக்குறாங்க. அது தெரியவே இல்லை. கருப்பு கயிறு இருந்து வெள்ளை கயிறு வித்தியாசமா தெரியல, ரெண்டு ஒரே மாதிரி தான் தெரியுது இருட்டுல. அப்புறம் காலையில எந்திரிச்சவன வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, கருப்பு கயிறுல இருந்து வெள்ளை கயிறு தெரியற வரைக்கும் அல்லாஹ் சாப்பிட சொல்றானே, நானும் தலைமாட்டில் வச்சு பார்த்தனே, எனக்கு கருப்பு கயிறும் தெரியல வெள்ளை கயிறும் தெரியலையே அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்பதான் அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா, அந்த மக்கள் இப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு Quran லயே ஆடு பண்ணி ஒரு வசனத்துல, அந்த வசனத்துல ஒரு வார்த்தையை அல்லாஹ் சேர்த்து இறக்குறான். எப்படி இறக்குறான்? மினல் ஹைத்துல் அபியலு மினல் ஃபஜ்ர், வெள்ளை கயிறு என்றால் ஃபஜ்ரை சொல்றேன் அல்லாஹ் நல்லா வளர்க்கிறான். அல்ல வெள்ளை கயிறு என்பது ஃபஜ்ரு, கருப்பு கயிறு என்பது இரவு. இரவிலிருந்து பகல் வெளிச்ச வெளியே தெளிவாகிற வரைக்கும் அர்த்தம். இரவிலிருந்து காலை தெளிவாகிற வரைக்கும் என்று சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் எப்படி வார்த்தையை போடுறான்னா இலக்கியமா சொல்றான். கருப்பு கயிறில் இருந்து வெள்ளை கயிறு தெளிவாகிற வரை என்றால் அடிவானத்துல கருப்பா இருக்குல்ல, அது வந்து வெள்ளையா மாறிடணும். அந்த அடிவானத்துல உள்ள கருப்பு வந்து வெண்மையா மாறிடணும், வைகரை வந்துடணும், அது வரைக்கும் நீங்கள் இரவுல சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று Quran சொல்கிறது. இவர் வெள்ளை கயிறு வெள்ளை கயிறுன்னு விளங்கிட்டாரு, கருப்பு கயிறு கருப்பு கயிறுன்னு விளங்கிட்டாரு, தலைமாட்டில் வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அப்ப நம்மள உள்ள எப்படி நாலு பேர் இப்படி விளங்குவோமோ இப்படி விளங்குன சஹாபாக்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இது நீங்கள் புகாரில பார்க்கலாம். அதாவது அவரே சொல்றாரு, அடுத்த ஆள் கூட சொல்லல. அடுத்த ஆள் சொன்னா கூட இந்த சஹாபி கோபத்துல பழி சுமத்துறான்லாம். யார் இப்படி செஞ்சார் அவரே சொல்றாரு, நான் தான் இப்படி செஞ்ச ஆளுன்னு. வேற ஆள் சொன்னா கூட அவருக்கு அவருக்கு பிடிக்காது, அப்படிதான் அர்த்தம் கற்பிச்சிருவோம். அதீபுன் ஹாத்தம் அந்த சஹாபி பேர் வந்து அதீபுன் ஹாத்தம் என்ற சஹாபி. இவர் நிறைய Hadhees அறிவித்தவர்கள்ல இவர் ஒரு ஆள். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, லம்மா நசலத் ஹத்தா யதபையன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்துல் அஸ்வதி, வெள்ளை கயிறிலிருந்து கருப்பு கயிறு தெளிவாகிற வரைக்கும், கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாகிற வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள் என்ற வசனம் இறங்கிய உடனே நான் என்ன பண்ணேன்னு கேட்டா, கருப்பு கயிறு வெள்ளை கயிறு எடுத்தேன். எடுத்து ஜால் துஹுமா தஹத்த விசாதத்தி, தலவாணி கீழே கொண்டு வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு என்ன செய்யறேன்னு கேட்டா, ஜால் து அங்கூர் ஃபில் லைலி, இரவுல எடுத்து எடுத்து பாக்குறேன். ஃபலா எஸ்தபீனுலி, எனக்கு வெள்ளை கயிறு கருப்பு கயிறு வித்தியாசம் தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. அந்த வெள்ளை கயிறுல இருந்து கருப்பு கயிறு தெளிவாகவே இல்லை. காலையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விளக்கம் சொன்னேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா ஸாலிக சவாதுல் லைலி பயாலுன் நஹார், அது வந்து கருப்பு கயிறு என்பது வந்து இரவுடைய கரு கருமையையும் வெள்ளை கயிறு என்பது பகலுடைய வெளிச்சத்தையும் வெண்மையையும் அந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுத்தோம்னா எனக்கே விஷயம் புரியுது. இது புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது Hadhees ல இருக்கிறது. ஃபஜ்ர் என்ற வார்த்தையை சேர்த்து அல்லாஹ் இறக்கணும் அப்படிங்கிற கருத்து வந்து புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது Hadhees ல இருக்கிறது. இவர் ரசூல கிண்டல் கூட பண்ணியிருக்காங்க அவரை. அவர் என்ன பண்றாங்கன்னா, வெள்ளை கயிறையும் கருப்பு கயிறையும் தலை தலையணில வச்சுட்டேன்னு சொல்றாருல, அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் தலைவாணி ரொம்ப அகலமான தலையணில வச்சிருக்கிற, என்ன வெள்ளை கயிறுனா பகலு, கருப்பு கயிறுனா இரவு, பகலும் இரவையும் தலைவாணிக்குள்ள வைக்கிறதா இருந்தா அவர் நான் வெள்ளை கயிறையும் கருப்பு கயிறையும் தலையணிக்குள்ள வைக்கிறார்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த விசாலத்துக்கு இதெல்லாம் அறியும், உன் தலைவாணி வந்து ரொம்ப விசாலமா பயங்கரமான அகலமாவில இருக்குது, அது உள்ள கை வெள்ளை கயிறை வச்சுக்கிட்ட, அது உள்ள கை கருப்பு கயிறு, அதை இரவை கொண்டு உள்ள வச்சுக்கிட்ட, பகலையும் வச்சுக்கிட்டேன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர கிண்டல் வேற பண்றாங்க. இப்படி புரிஞ்சுக்கிறியப்பா நீ. இது புகாரியில நாலாயிரத்தி ஐநூத்தி ஒன்பதாவது Hadhees இல் இருக்கிறது. எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, வெள்ளை கயிறு கருப்பு கயிறுன்ன உடனே கரெக்டா புரிஞ்சுக்கிட்டவங்களும் இருந்தாங்க, இப்படி புரிஞ்ச கொண்டு இருந்தாங்கல்ல. அப்ப அது மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி யாரை வேணாலும் பின்பற்ற முடியும்? நம்ம தான் வழங்கி பின்பற்றணும். அவர் இப்படி புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறோமே. அப்ப வந்து நம்ம தான் Quran Hadhees ஐயும் வழங்கி பின்பற்றணுமே தவிர சஹாபாக்கள் யார் என்ன பண்ணாலும் பின்பற்றிட்டு போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லுவாங்க? அதே